ஏசி யூஸ் பண்ணா என்ன தப்பு? அதுனா ஒரு கொலை குற்றமா? ஏசி யூஸ் பண்ணா அதுனா ஒரு கொலை குற்றமா?
அதை கலைஞர் செய்தார் என்பதுதான் அங்கே முக்கியமான பாயிண்ட்.
100 ஆண்டு கால வளர்ச்சி 9 ஆண்டுல காட்டினாரு. அப்படியாப்பட்ட முதலமைச்சர் தான் உங்களுக்கு தமிழ்நாட்டுக்கு தேவை. அவர் காலை பிடிச்சி நீங்க இருக்கு, சிபிசிஐடி இருக்கு, சிஐடி இருக்கு, எத்தனை விங்ஸ் இருக்கு. அவர் வந்து ஈஸியா என்னென்ன நடக்கும், அதிமுக தலைமையிலான ஆட்சி தான் அமையணும், நாங்க வந்து கூட்டணி ஆட்சி இல்லைன்ற மாதிரி சொல்றாரு. ஆனால் நாள் நெருங்க நெருங்க எந்த கட்சி ஆட்சிக்கு வருமோ அதை கரெக்டா கணிச்சு அந்த கட்சியோட இணைவார். அதெல்லாம் இருந்தார். வந்து விஜய்க்கு நல்ல எதிர்காலம் இருக்கின்றது. ஆனால் அந்த தேர்தலில் அது மாதர் சங்கம் பெரும்பாலும் இருக்காங்க, சங்கங்களா தான் இருக்காங்களே தவிர அவங்களுக்கு தேவைன்னா உடனே சங்கம் சார்பா உடனே வேகம் மாநில தலைவரை நான் அனௌன்ஸ் பண்ணி நான் ஒரு ஃபிளைட்ல வந்துட்டு இருப்பேன். இங்க இருந்து ஒரு 10 பேர் அங்க போயிட்டு இருப்பா. சில துஷ்ட சக்திகள் உலவி கொண்டிருக்கின்றது. நீங்கள் நரசிம்ம அவதாரம் எடுத்தாவது அங்கே ரோப்கார் வழங்க வேண்டும். இந்த ஜாதி அந்த ஜாதியா அவர் பார்த்தா கூப்பிட்டு அவர் ஆசீர்வாதம் பண்றாரு கடவுள், அதை தவிர்த்திருக்கலாம்.
சார் வணக்கம்.
வணக்கம்.
சமீபத்துல தமிழகம் ஃபுல்லா ஒரே ஒரு கேள்வி, காமராஜர் ஐயா ஏசி பயன்படுத்தினாரா இல்லையா?
வாய்க்கு வந்தபடி ஒரு மூத்த தலைவர் திமுகல திருச்சி சிவா ஏறத்தாழ ஒரு 20 ஆண்டு காலம் இந்த திமுக அந்த திராவிடத்துல பயணிச்சவர். அதுக்கு மேல இருக்கும், எம்பியா இருந்திருக்காரு, இப்போ பிரசன்ட் எம்பி. அவர்கிட்ட இருந்து இப்படிப்பட்ட ஒரு அநாகரிகமான பேச்சு கூட சொல்லலாம், இப்படி வரும்னு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. ஒன்று. அடுத்தது வந்து ஏசி பயன்படுத்தினாரா இல்லையான்றது ஒரு சொல்றாரு. ஏழை பங்காளன் அவர் இறக்கும்போது, காமராஜர் ஐயா இறக்கும்போது அவரோட பாக்கெட்ல வந்து 100 ரூபாய் கூட கிடையாது, 2 சட்டை 2 வேஷ்டி இதுதான் இருந்தது. அதுக்கப்புறம் வைரவான்னு சொல்லிட்டு அவரோட உதவியாளர் அவர் வெளியில போகும்போது வைரவா அந்த விளக்கு அணின்வார். ஏன்னா சும்மா தூங்கும்போது அந்த விளக்கு எரிஞ்சா அது ஒரு தண்ட செலவு, ஒரு கரண்ட் எலக்ட்ரிசிட்டி சார்ஜஸ், அதுக்காக அந்த மாதிரி சொல்லுவார். அந்த தனக்கு ஒரு நெருங்கிய நண்பர் ஒருத்தர் திருமணத்துக்கு கூப்பிடுறாரு காமராஜரை, இந்த மாதிரி நீங்க கண்டிப்பா நீங்க வரணும்னு சொல்லிட்டு.
ம்
அப்ப என்ன பண்ணிடுறாரு, அதெல்லாம் என்னால் வர முடியாதுப்பா, நான் நிறைய பொதுமக்கள் வேலையில் பணியில் இருக்கேன், நான் மக்களை போய் சந்திக்கணும், அதனால என்னால் வர முடியாதுன்னு உடனே நேருக்கு நேராக மறுத்துறாரு. மறுத்துட்டு அதுக்கப்புறம் அவர் ரொம்ப வருத்தத்தோட அவரோட நண்பர் வந்து அவர் பாட்டு அவர் கல்யாணம் அவங்க பொண்ணுக்கு எல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. திடீர்னு பார்த்தா திருமண நாள் அன்று அவருக்கு ஒரு இது அழைப்பு வருது.
ம்
சொல்றாங்க வந்து, ஐயா சிஎம் வராரு, காமராஜ் வராரு, உங்களை பார்க்கறதுக்கு வராரு, கல்யாணத்தை பொண்ணு மாப்பிள்ளை வாழ்த்த வராரு. அப்படியே உதறி போயிடுறாரு அவருக்கு. என்ன நீ வரமாட்டேன்னு சொன்னாரு, அப்புறம் பார்த்தா இப்படி வராரு அப்படின்னு. அதுக்கப்புறம் வந்தவொடனே அவர் கட்டி தழுவி, ஆறை கட்டி தழுவி இது பண்ணோன்னே, நான் ஐயா அந்த மாதிரி பண்ணிட்டீங்க நீங்க ஏன் அந்த மாதிரி பண்ணிட்டீங்க, இந்த அளவுக்கு வந்து இப்படி வந்து இவ்வளோ ஒரு விமர்சனையாக நான் வந்து வாழை மரம், தோரணம், இல்லை சீரியல் செட்டு எல்லாம் நான் பண்ணியிருப்பேனே, இதெல்லாம் எதுவுமே இல்லாமல் இந்த மாதிரி பண்ணிடுறேன். அப்பதான் சொல்லுவார் காமராஜர், நான் இதுக்காக நான் வரமாட்டேன்னு சொன்னேன். நான் வந்தேன்னா நீ என்ன பண்ணுவ? நீ விதவிதமாக வந்து அங்கங்கே கடை வாங்கி இந்த மாதிரி வாழை மரம், தோரணம், எதுவும் கல்யாண செலவுன்னு பிரம்மாண்டமாக பண்ணியிருப்ப. அப்புறம் எனக்கு எல்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் திருப்பி கடங்காரனை போய் நிற்பேன். அதுக்காக தான் நான் வரலன்னு உங்ககிட்ட சொல்லிட்டு உன் பொண்ணை வந்து நான் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதம் பண்ணுறேன்னு சொன்னார். எவ்வளோ ஒரு நெகிழ்ச்சியான தருணம் அது. அந்த மாதிரி வந்து அப்போ எவ்வளோ ஒரு எளிமையின் சிகரமாக வாழ்ந்திருக்கார். அவரை பத்தி போய் இவங்கெல்லாம் வந்து என்ன நம்ம சொல்றது, இவங்களாம் ஒரு சீனியர் லீடர்ஸ், அவங்க போய் ஏசி, சரி ரைட், ஏசி அந்த காலகட்டத்தில் ஒன்றும் பெருசாக ஒன்றும் இருந்திருக்காது, ரைட், அப்படியே கூட இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஏசி யூஸ் பண்ணால் அதெல்லாம் ஒரு கொலை குற்றமா?
அதை கலைஞர் செய்தார் என்பதுதான் அங்கே முக்கியமான பாயிண்ட்.
அதாவது இப்ப பாருங்க, திருச்சி சிவா கேடயமா கலைஞர் பயன்படுத்திக்கிறார். ஏன்னா கலைஞர் இல்லை இப்ப மறுத்து சொல்றதுக்கு, அதுதான், அதனால யார் ரெண்டு பேருமே இல்லை கலைஞர்.
ரெண்டு பேருமே இல்ல.
அதனால வந்து யாரும் போய் கேட்க போறது இல்லை கலைஞர்கிட்ட போயிட்டு, நீங்க சொன்னீங்களா ஐயா இல்லையான்னு, இந்த மாதிரி நீங்க சொன்னீங்களா, நான் அவருக்காக தான் ஏசி டிபி தமிழ்நாடு ஃபுல்லாக டிபில எல்லாம் வந்து நான் ஃபுல்லாக ஏசி மாட்ட சொன்னேன்னு நீங்க சொன்னது உண்மையா நம்ம யார்கிட்ட போய் கேட்க முடியும்? இதுதான் இவங்களோட திறமையே வந்து இன்னொருத்தர் மேல சாட்டி மரத்தை வெட்டி மரத்தை சாட்சி விட்டு போற கதை தான் அவங்க கதை.
அதே மாதிரி எமர்ஜென்சி பீரியட்ல அவரை கைது பண்ணாம பாதுகாத்ததும் நாங்க தான் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க.
இல்ல அதாவது அதுக்கு ஒரு அரசோட கடமை தானே அது. ஒரு மக்கள் பணியில இருக்காங்க, ஒரு பிரச்சனைன்னு வரும்போது அது ஒரு, அதாவது ஏதாவது தப்பு பண்ணவங்களை அரெஸ்ட் பண்ணலாம், தப்பே பண்ணாதவங்களை போய் சும்மா போயிட்டு எமர்ஜென்சி.
அவங்க உளவுத்துறையில இருந்து ஒரு தகவல் கூட வந்திருக்கலாம், வர வேணாம், வெளியில போக வேண்டாம், அது ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில இருக்குல்ல சார்.
அதனால அதுக்காக கூட
அதற்கு அடுத்து பாத்தீங்கன்னா தமிழகத்தையும் ஜனநாயகத்தையும் நீங்க தான் காப்பாற்றணும் கடைசி காலகட்டத்துல.
அதுதான் ஒரு எவ்வளவு பெரிய ஒரு அண்ட புழு, அதுதான் எங்களால் ஜீரணிக்க முடியாத ஒண்ணு அதுதான். ஏன்னா காமராஜர் வந்து ஒரு விஷயம் சொல்லணும்னா, பெரியார் வந்து இறக்குற தருவாயில இருக்கார். அப்போ அவரோட காலை பிடித்து கொண்டு பொதுமக்கள் அங்க இருக்கிறவங்க எல்லாம், ஐயா எங்களெல்லாம் விட்டுட்டு போனீங்கன்னா தமிழ்நாட்டை யாரையா காப்பாத்துறதுன்னு அவர் காலை பிடிச்சி மண்டிட்டு அழறாங்க. அப்போ அவர் சொல்றாரு, ஏன் காலையாமா பிடிச்சிட்டு அழறீங்க நீங்க, போய் காமராஜர் காலை பிடிங்க, அவரு தான் வந்து 9 ஆண்டு காலம் ஒரு நல்ல தூய்மையான ஒரு ஆட்சியை கொடுத்தவர், ஒரு ஊழலற்ற ஜனநாயகத்தை கொடுத்தவர். அவரு வந்து எத்தனை கல்லணைகள் கட்டியிருக்காரு, அணைகள்லாம் கட்டியிருக்காரு. அதனால வந்து அவரு வந்து 9 ஆண்டு காலம் ஆண்டாலும் 100 ஆண்டு கால வளர்ச்சி 9 ஆண்டுல காட்டினாரு. அப்படியாப்பட்ட முதலமைச்சர் தான் உங்களுக்கு தமிழ்நாட்டுக்கு தேவை. அவர் காலை பிடிச்சி நீங்க அவருக்கு விடாதீங்க, கெட்டியா பிடிச்சிங்கன்னு சொன்னார் பெரியார். இது வரலாறுலயே இருக்கு. எதுக்கு சொல்ல வரேன்னா, இன்னைக்கு இத்தனை அணைகள் கட்டி ஏதாவது ஒரு அணையில ஒரு ஸ்கிராட்ச் இருக்கா? குஜராத் மாடல்னு சொல்ற இன்னைக்கு மோடி அரசாங்கம் அங்க கட்டின ஒரு பெரிய பாலம் இடிந்து வந்து ஏறத்தாழ 40 பேருக்கு மேல அப்பாவி பொதுமக்கள் பலியானார்கள். இவங்க பண்றதெல்லாம் வந்து எல்லாமே அந்த கான்ட்ராக்ட்ல அடிக்கிற பணத்துல எல்லாம் அவன் என்ன பண்ணுவான், அவன் அந்த குவாலிட்டியை குறைச்சிருவான். சிமெண்ட் போறதுல மண்ணு நிறைய போடுவான், ஜல்லி போற இடத்துல வெறும் இதுவா போடுவான், மணலா போடுவான். அது மாதிரி போடும்போது அது தரம் இல்லாத ஒரு பாலம் கட்டி அது வீழ்ந்தது. ஆனால் காமராஜர் இன்னைக்கு பெல் நிர்வாகம் எவ்வளவு பெரிய பெல், இன்னைக்கு எத்தனை லட்சம் பேர் வேலை செய்யறான். நிலக்கரி சுரங்கம், நெய்வேலி நிலக்கரி சுரங்கம், இந்த மாதிரி அடுக்கிட்டே போலாம். இந்திரா காந்தியால் பாராட்டு பெற்ற, இந்திரா காந்தி வாயினால் great man, the man of humanity, the man of honesty அப்படின்னு இந்திரா காந்தி, அந்த அம்மா ஒரு இரும்பு பெண்மணி இந்தியாவுக்கு. ஆனா தமிழ்நாட்டில் இருக்கிற காமராஜரை பாராட்டுறாங்கன்னா எப்படிப்பட்ட, அப்போ எப்படி அவர் வாழ்ந்தாரு, ஒரு சகாப்தமாக வாழ்ந்திருக்கின்றார். அதை தான் இவங்க கொச்சப்படுத்துறாங்க. அதுதான் எங்களோட உண்மையான காங்கிரஸ் தொண்டரோட வெளிப்பாடு. நாங்க கொந்தளிச்சு போயிருக்கோம்.
இந்த எதிர்ப்பு போதுமானதா சார்?
இப்போ இவங்கள மாதிரி அடிச்சு பிடிச்சி அடிக்கிறது, ஓடுறது, இந்த மாதிரிலாம் நம்மளாம் அந்த ஜனநாயகத்துல நம்ம அந்த மாதிரி பண்ணக்கூடிய அளவுல நாங்க வளர்க்கப்படலை. அந்த மாதிரி ரத்தமும் கிடையாது. உண்மையான ஒரிஜினல் காங்கிரஸ் ரத்தம். ஸோ எங்களோட எதிர்ப்புகளை ஆர்ப்பாட்டம், போராட்டம், முற்றுகை அந்த மாதிரி தான் பண்ணுவோம். தலைமைக்கு சொல்லியிருக்கோம், தலைமை நடவடிக்கை எடுப்பாங்கன்னு நிச்சயமா நம்புறோம்.
அப்ப கூட்டணியில ஒரு விரிசல் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குதா சார்?
இப்பதான் ஒரு இப்பதான் ஒரு சின்ன கீறல் விழுந்த மாதிரி தெரியுது இந்த இதை வந்து.
இந்த இஷ்யூ வந்து அந்த அளவுக்கு போகுமா?
அதனால இந்த கீறல் பெருசா போதா இல்ல அப்படியே அடிச்சிருவாங்களான்றது போக போக தான் தெரியும்.
சரி, இப்ப பாத்திருப்பீங்க இந்த மயிலாடுதுறையில சுந்தரேசன், மதுவிலக்கு துறையில இருக்கக்கூடிய ஒரு பர்சன், அவர் நேர்மையாக செயல்பட்டார் என்பதற்காக என்னுடைய வாகனத்தை புடுங்கிட்டாருன்னு அவரே வந்து பேட்டி கொடுத்தாரு.
ஓப்பனா பேட்டி கொடுத்தாரு.
தொடர்ச்சியாக வந்து காவல்துறை மரணங்கள், காவல்துறையில் நடக்கக்கூடிய இந்த பாலியல் பலாத்காரங்கள், குழந்தை கடத்தல், இதெல்லாம் வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல நடக்குது. நமக்கு ஒரு பிரச்சனை நம்ம வந்து டிபார்ட்மெண்ட் போவோம். டிபார்ட்மெண்ட் இவ்வளவு ஒரு பிரச்சனை இருக்குதுன்னா இதை வந்து யார் தட்டி கேட்கணும்? முதல்வர் தானே சார் கேட்கணும்.
அதான் முதல்வரோட நேரடி கண்காணிப்பில் இருக்கின்ற ஒரு துறை, அந்த துறையில் இந்த மாதிரி நடக்கிறது என்பது ஒரு துரதிருஷ்டம்.
துறை.
அதுவும் இன்னொன்னு, இந்த மதுவிலக்கு அதுல பாத்தீங்கன்னா பெரும்பாலும் அதுல இருக்கிறவங்க ஒரு சிலரை தவிர பெரும்பாலும் வந்து அதுல நிறைய வந்து இதுதான் நடக்கும். நிறைய கொடுக்கல் வாங்கல் மறைமுகமாக நடக்கும். அப்ப அந்த இடத்துல ஒரு நேர்மையான அதிகாரி பணியாற்றாருன்னா ஹேட்ஸ் ஆஃப் டு அவர் வந்து அந்த அளவுக்கு பண்றாருன்னா, இப்ப நிறைய பேரை வந்து அரெஸ்ட் பண்ணும்போது அவங்க ஏதோ பணம் கொடுத்த மாதிரி சொல்றாரு. அதனால வந்து அவங்களுக்கு சப்போர்ட்டா இவரோட ஹையர் அபிஷியல்ஸ் இந்த மாதிரி சொல்லும்போது அப்போதான் வந்து எஸ்பி வந்து நீ நேரா இப்படி கையை காட்டி எதுவுமே இருக்கக்கூடாது, நீ வந்து கொஞ்சம் குனிகிற மாதிரி இருக்கணும், அதுதான் அந்த துறையில அப்படி இருந்தாதான் உன்னால இருக்க முடியும்னு சொல்றாங்க. அப்படின்னா என்னை வந்து பெண்ட் பண்ண சொல்றாருன்னா அப்ப என்ன பண்றாரு, ஊழலுக்கு துணை போக சொல்றாரு. அது நான் போக மாட்டேன், இதை நான் தட்டி கேட்டதுனால உடனே என்னோட வாகனத்தை, அரசு வாகனத்தை என்கிட்ட இருந்து எடுத்துட்டாங்க அப்படின்னு வருத்தப்பட்டு சொல்றாரு. இது அநேகமா அரசாங்கத்தோட கவனத்துக்கும் போயிருக்கும். கண்டிப்பா கூப்பிட்டு நடவடிக்கை எடுப்பாங்கன்னு நம்புறோம். அதோ இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்முடைய முதலமைச்சருக்கே சில விஷயங்கள் மறைக்கப்படுவதாக நாங்கள் ஒரு சில விஷயங்கள் மறைக்கப்படுவதாக நம்புகிறோம். ஏன்னா அவர்கிட்ட IS இருக்கு, சிபிசிஐடி இருக்கு, சிஐடி இருக்கு, எத்தனை விங்ஸ் இருக்கு. அவர் வந்து ஈஸியா என்னென்ன நடக்குது நூக்கன் கார்னர்ல கொண்டு வரலாம். ஆனால் அது மறைக்கப்படுகிறதோ என்ற ஒரு அச்சம் இருக்கிறது எங்களுக்கும்.
சரி, இப்ப பாத்தீங்கன்னா பாஜக ஏடிஎம்கே கூட்டணியில் இருக்கிறாங்க. சோ நம்முடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா சொல்லும் போது எல்லா பேட்டிலையுமே சொல்றாங்க, எல்லா நேர்காணலையுமே சொல்றாங்க, கூட்டணி ஆட்சி தான் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும்ன்றாங்க. இந்த சைடு வந்து முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாங்கன்னா, ஏடிஎம்கே தலைமையில தான் ஆட்சி அமையும் அப்படின்னு சொல்றாங்க. இன்கேஸ் அடுத்த வருஷம் வந்து 2027 ஆட்சி மாற்றம் வருதுன்னு வைங்க, இந்த கூட்டணி ஆட்சி தமிழகத்துல எப்படி இருக்கும், நீங்க எப்படி பாக்குறீங்க சார்? உங்களுடைய அரசியல் அனுபவத்துல.
இல்ல, அதாவது முதல்ல எடப்பாடியார்லாம் முதல்ல கொஞ்சம் இந்த பிஜேபியோட அலைன்ஸ் வைக்கிறதுக்கு முன்னாடிலாம் கொஞ்சம் நல்லா காட்டமா, நல்லா தீர்க்கமா, நல்லா அவர் மக்கள்கிட்ட ஒரு நல்ல பேரெடுக்கிற அளவு பேசியிருந்தார். எப்போ இவர் பிஜேபியோட கொள்ளுவிட ஆனாரோ இப்ப வந்து அவர் RSS குரலாக மாறிவிட்டார். அதனால RSS என்னென்ன சொல்றாங்களோ, அவங்க சொல்லணும்னு நினைக்கிறாங்களோ இவர் வாயால சொல்ல வைக்கிறாங்க. அதுக்கும் வந்து இப்ப வந்து கூட்டணி ஆட்சி தான், அதாவது அதிமுக தலைமையிலான ஆட்சி தான் அமையணும், நாங்க வந்து கூட்டணி ஆட்சி இல்லைன்ற மாதிரி சொல்றாரு. ஆனால் நாள் நெருங்க நெருங்க அவருக்கு நெருக்கடிகள் வருகின்ற பொழுது அப்படியே திருப்பி திருப்பி அவரே பெண்டாக ஆரம்பிச்சிருவாரு. ஏன்னா ஏற்கனவே இவங்க பெண்டாகி தானே வந்தவங்க, இவங்கெல்லாம் நிமிர்ந்து நின்று வந்தவங்க இல்லையா? ஸோ இவங்களுக்கு ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம். ஏற்கனவே எங்க பெண்டானாரு, எந்த டேபிள் கீழே போனாரு எல்லாருக்குமே தெரியுமே. சொல்ற சொல்ற அவங்களோட ஊதுகளை அப்படியே மாத்திடுவாங்க.
யாருமே எதிர்பார்க்காத ஒரு விடயம் என்னன்னா, பாமகல அப்பா மகன் இந்த சண்டை.
அவங்களே கூட தனி கட்சி ஆரம்பிக்கிற மாதிரி கூட ஒரு நியூஸ் ஓடுது. ஆனா இன்னைக்கு ஒரு பேப்பர்ல இன்னைக்கு போட்டிருக்காங்க, மகளிர் மாநாட்டுல ரெண்டு பேரும் ஒன்னா இணையறாங்கன்ற மாதிரியும் வருது. ஆனா அது ஒரு துரதிருஷ்டமான விஷயம். அவரு இப்ப டாக்டர் ராமதாஸ் பொறுத்தவரையிலும் ஒரு மிகப்பெரிய பழுத்த அரசியல்வாதி. அவர் வந்து ரொம்ப அடிமட்டத்துல இருந்து வளர்ந்து இந்த இன்னைக்கு அந்த கட்சியை வந்து கட்டமைப்படுத்தி எல்லாம் பண்ணாங்க. இன்னொன்னு பாத்தீங்கன்னா, ஒரு காலகட்டம் வரல, ஒரு 10 ஆண்டுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா எந்த கட்சி ஆட்சிக்கு வருமோ அதை கரெக்டா கணிச்சு அந்த கட்சியோட இணைவார். அதெல்லாம் இருந்தார். ஆனா அந்த கால்குலேஷன் எல்லாம் போயிடுச்சு. இப்பெல்லாம் வந்து சரிவை நோக்கி போயிடுச்சு. இது நடுவுல அப்பா பையன் போது இதுல பாதிக்கப்பட தொண்டர்கள், அவரோட நம்பி இருக்கிற அந்த பாட்டாளி கட்சியில இருக்கிறவங்க, இவருக்கு பெரியவர்கிட்ட போறதா சின்னவர்கிட்ட போறதா, ஏப்ல இங்க வந்துட்டு அங்க போறது, அங்க வந்துட்டு இங்க போறது, டபுள் கேம் ஆடுற கேஸும் இருக்குதுல. அதனால இது வந்து ஒரு துரதிருஷ்டமான விஷயம். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு அழகான ஒரு கட்டமைப்பை அதை, ஏன்னா ஒரு பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக, அந்த சமுதாயத்தின் வன்னியர் சமுதாயத்து மக்களுக்காக ஏற்பட்ட கட்சி அது வந்து இந்த மாதிரி வந்து போறது நல்லதுக்கு இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.
விஜயோடைய அந்த வருகை இது எப்படி பாக்குறீங்க சார் ஒட்டுமொத்தமாக?
விஜய் வந்து அரசியலுக்கு வர்றது இது வந்து இந்த இனிஷியல் ஸ்டேஜ். அவர் வந்து இப்பதான் விதை, இப்பதான் மண்ணில் விதையை ஊன்றி இருக்காங்க. இனிமேல் தான் அது செடியா வளர்ந்து மரமாகி காய் காய்க்கணும். அதுக்கு டைம் இருக்கு. He is not a proven leader, he has to prove. அதாவது இப்பதான் வந்திருக்கார், அரசியல் களத்திற்கு வராரு. ஆனால் பொதுமக்களால் ஈர்க்கப்பட்ட ஒரு நடிகராக. ஏன்னா பொதுவாகவே வந்து அந்த ஃபேண்டசின்னு இருக்கும். அதாவது 2K kids அதெல்லாம் பார்த்தீங்கன்னா they will be a mass crowd puller.
ஒரு மாசம்
இவரு இப்போ விஜய் ஒரு பக்கம், அஜித் வந்தாருன்னா அவங்க ஒரு கிரௌடு, குஷ்பு வந்தாலும் ஒரு கிரௌடு. பட் ஆனால் இதெல்லாம் வாக்குகளாக மாறுமா, அதுதான் நம்ம பார்க்கணும். அப்போ ஒரு தேர்தலை சந்திக்கும் போது தான் தெரியும். இப்ப விஜயகாந்த் கூட வந்தார், வரும்போது என்ன வேகத்துல வந்தார், ஆனா தனியாக தான் நின்னார். நின்று ஒரு எதிர்கட்சி அந்தஸ்து வந்தார், ஒரு முதலமைச்சர் ஆகக்கூடிய அடுத்த ஸ்டாண்ட் வரலும் போனார். ஆனால் நடுவில் ஒரு சர்க்கிள்னால அதுக்கு மேல அவரால் கிராஸ் பண்ண முடியல அந்த லிமிட்டை. இவருக்கு வந்து விஜய்க்கு நல்ல எதிர்காலம் இருக்கின்றது. ஆனால் அந்த தேர்தலில் அது அவர் நிரூபணம் பண்ண மாதிரி தான். யாருமே ஒரு எக்ஸாம் எழுதணும்னு தானே பாஸ் ஆஃப் ஃபெயிலான்னு சொல்ல முடியும். சொன்னோம் எஸ் not இப்போதைக்கு அவர் ஸ்டடிங்.
டிஎம்கே காங்கிரஸோட கூட்டணி வர்ற மாதிரி எல்லாம் தெரியல. கடுமையான விமர்சனத்தை முன்வைக்கிறாரு.
வருவார், அதாவது வரக்கூடிய வாய்ப்புகளும் வரலாம். எப்பவுமே காலம் கணியம் தான், காலம் தான் பதில் சொல்லணும்.
நிரந்தர எதிரியும் கிடையாது, நிரந்தர நண்பனும் கிடையாது.
நிரந்தர நண்பனும் கிடையாது. 2K கிட்ஸுக்கெல்லாம் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் அந்த வரலாறு எல்லாம் தெரியாது, அவங்க பேக்ரவுண்ட் எல்லாம் பார்க்க மாட்டாங்க. இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலை, இன்னைக்கு சாப்பாடு ஆகணும், இன்னைக்கே சாப்பிடணும், இன்னைக்கே முடிச்சிடணும். பின்னாடி நாளைக்கு என்ன பண்ண போறோம், இல்ல நேத்து என்ன பண்ணியிருந்தோம், அந்த பின்னோக்கி பார்க்கறதோ முன்னோக்கி போறதோ அவங்களுக்கு அந்த மாதிரி இல்லை. இப்பத்தாலும் திமுக அதிமுக தானே இருக்கு, ஒரு மூணாவதா ஒருத்தருக்கு நம்ம வாய்ப்பு கொடுப்பேன் அப்படின்ற ஒரு செக்டார்ஸ் இருக்காங்க. பட் அதெல்லாம் வின்னிங் கெப்பாசிட்டி வருமான்னு சொல்ல முடியாது. ஸோ நம்பர்ஸ் தான் உங்களுக்கு பொலிட்டிக்கல் கேம்ல நம்பர்ஸ் அண்ட் பர்சன்டேஜ் தான், சீட்டு எண்ணிக்கை அதனோட சதவீதம்.
சார், அதே மாதிரி இப்ப அண்ணன் சீமான் பேசுறப்ப நீங்க பாத்திருப்பீங்க, மாதர் சங்கம் என்ன கஞ்சா அடிச்சுட்டு தூங்கிட்டாங்களா, சாராயம் குடிச்சிட்டு தூங்கிட்டாங்களான்ற மாதிரி ஒரு பொது தளத்துல அவர் கேள்வி முன் வச்சிருக்காரு. இந்த ரிதன்யா வழக்கு தெரியும்?
ரிதன்யாவா?
ஆமா, அவிநாசி திருப்பூர். அந்த பொண்ணுக்கு மாதர் சங்கம் வந்து குரல் கொடுக்கல, அப்ப அவங்க எல்லாம் எங்க போனாங்க, அப்ப வந்து டிஎம்கேக்கு அவங்க வந்து சப்போர்ட் பண்றாங்கன்ற மாதிரி அண்ணன் சீமான் மீது கமிஷனர் ஆபீஸ்ல அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. தொடர்ச்சியாக பெண்களை வந்து அவர் இழிவுபடுத்திட்டு இருக்கிறாரு அப்படின்ற மாதிரி. மாதர் சங்கம் உண்மையிலே வந்து பெண்களுக்காக ஒர்க் பண்றதா நீங்க பாக்குறீங்க?
இல்ல இல்ல, இவங்க மாதர் சங்கம் பெரும்பாலும் இருக்காங்க, சங்கங்களா தான் இருக்காங்களே தவிர அவங்களுக்கு தேவைன்னா உடனே சங்கம் சார்பா உடனே வேகமா எடுப்பாங்க, இல்லைன்னா விட்டுருவாங்க. ஆட்சியாளர்கிட்ட நம்ம எதுவும் தப்பா ஆயிடக்கூடாது, இல்லை அவங்களோட கோபத்துக்கு ஆளாகக்கூடாது அப்படின்ற மாதிரி. இந்த ரிதன்யா மேட்டரை பொறுத்தவரையிலும் அதுதான் சொன்னேன், இப்ப இருக்கிற ஜென்ரேஷன் they don't have அந்த சகிப்புத்தன்மை, டாலரண்ட் இது வந்து கம்மி. கெப்பாசிட்டி இருந்ததுன்னா, டாலரன்ஸ் இருந்ததுன்னா கண்டிப்பா அவங்க தாய் தந்தைகிட்ட வந்து சொல்லியோ இல்லை அங்க வந்து வீட்டிலேயே இருந்திருந்தா அந்த மரணத்தை, இந்த தற்கொலையை தவிர்த்திருக்கலாம்.
பொதுவாக டிஎம்கே ஆட்சி வந்தாலே வந்து ரவுடிசம் தலை தூக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க, நிறைய அராஜகம் இருக்கும், எல்லாருமே வந்து நேரடியாகவே வந்து குற்ற சம்பவங்கள்ல ஈடுபடுவதெல்லாம் சொல்லுவாங்க. இந்த கடந்த 4.5 வருடங்கள்ல நம்ம நிறைய பார்த்துட்டு இருக்கோம் சார்.
இப்ப வந்து சட்டம் ஒழுங்கு வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து முதலமைச்சரோட நேரடி கவனிப்பு தான் இருக்கு. அதனால வந்து அவர் இன்னும் கொஞ்சம் வேகமா நடவடிக்கை எடுப்பாருன்னு நாங்க நம்புறோம்.
நிறைய செய்திகள் அவருக்கு போறது இல்லையோ,
போறதில்லை அவருக்கு தகவல் அவரோட கவனத்துக்கு போது எங்களுக்கு அப்படிதான் வருது. நிறைய விஷயங்கள் அவருக்கு வந்து மறைக்கப்படுகிறது. சின்ன சின்ன உபாதைகள்லாம் இருக்கிறதுனால ஏதாவது அவருக்கு வந்து வேற ஏதாவது அப்செட் ஆகிட போறாருன்றதுனால அதனால கொஞ்சம் சிலதெல்லாம் மறைக்கப்படுகிறதாக வருகின்றது தகவல்லாம். ஸோ அவருக்கு அவர் காதுக்கு சந்தோஷமாக இருக்கின்ற செய்தி மட்டும் போகின்றது.
கஷ்டமா பார்த்த அந்த மாதிரி போலன்ற மாதிரி தான் தகவல்.
அதனாலதான் தமிழகம் வந்து அமைதி பூங்காவா இருக்குன்னு இன்னும் அதிலே நினைச்சிட்டு இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன்.
அந்த மாதிரி இன்னொன்னு இப்போ என்னன்னா, இப்போ எடப்பாடியார் கூட தான் இந்த தமிழ்நாட்டை ஆண்டாங்க.
அந்த எண்ணத்துலதான் இருக்கிறாங்க தமிழக முதலமைச்சர்ல.
அவர் இருக்கும்போது ஸ்டெர்லைட்ல இது நடக்கலையா? ஸ்னைப்பர் ரைஃபிள் எவனா யூஸ் பண்ணுவானா? ஸ்னைப்பர் ரைஃபிள்ன்றது எவ்வளோ பெரிய ஒரு ஒரு கொடூரமான விஷயங்கள். எவ்வளோ தூரத்துல பின் பாயிண்ட் பாயிண்ட் அடிக்கலாம். ஆனா இவர் என்ன சொல்றாரு, அப்படியா நான் டிவியில பார்த்தா தெரிஞ்சுக்கினேன் அப்படின்றாரு அவர் சொல்லும்போது.
ஆனா இதுல நீதிமன்றம் கூப்பிட்டு கண்டிக்காங்க சார். தமிழக அரசு நீதிமன்றம் கூப்பிட்டு கடுமையான விமர்சனம் முன்வைக்கிறாங்க. 24 கஸ்டடி எடுத்து நடந்திருக்குது அப்படின்றத சொல்றாங்க. வைணவம் சைவம் குறித்து பொன்முடி அமைச்சர் பேசினார் இல்லையா? சோ அதுக்கும் வந்து கடுமையான விமர்சனம் தொடர்ச்சியாக தமிழக அரசை நோக்கி நிறைய கேள்விகளை வந்து முன்வைக்கிறாங்க.
அதனால தானே அவருக்கு உடனே நடவடிக்கை எடுத்து அவர் வீட்டுக்கு அனுப்பிச்சாங்க.
இப்ப கூட நீங்க பாருங்க, இந்த திருச்சி சிவாக்கு வந்து ஆக்சுவலி பாத்தீங்கன்னா வேற கட்சி நம்ம பேசியிருந்தா இதுக்குள்ள ஆர்ப்பாட்டம் போராட்டம்லாம் மிகப்பெரிய அளவுல பண்ணிட்டு பஸ் எல்லாம் நம்ம கொளுத்திருப்போம் நினைக்கிறேன்.
பஸ்ஸை கொளுத்துற அளவுக்கு காங்கிரஸ் கட்சியில போக மாட்டாங்க.
தோழமை சுட்டுதல் அதெல்லாம் ஏடிஎம்கே கட்சி தான் பண்ணுவாங்கன்றீங்க.
பஸ்ஸை கொளுத்துற அளவுக்கு நாங்களாம் அந்த மாதிரி அராஜகத்தில் நாங்க வந்து முற்றுகையிடுவோம், ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம், மாநாடு பண்ணுவோம், அந்த மாதிரி தான் பண்ணுவோம் தவிர நம்ம வந்து மற்றவங்களை வந்து துன்புறுத்துற அளவுக்கு போக மாட்டோம். காங்கிரஸ்ல அது ஊர்ன ரத்தம்.
அடுத்த முறை உங்களுக்கு வாய்ப்பு இருக்குதா சார்?
கண்டிப்பாக போன தரமே எனக்கு வர வேண்டியது ஒரு சில எம்பி தேர்தல் எலெக்ஷன்ல எனக்கு அந்த பாராளுமன்ற தேர்தலில் ஒரு வாய்ப்பு வந்தது.
நான் எம்பி இதெல்லாம் எதிர்பார்த்தேன் சார். நானு
அந்த நெருக்கடினா நான் என் அப்பா என்னோட தாய் தந்தை இரணம் அந்த ஏஜ் ஆனதுனால இறந்ததுனால கொஞ்சம் நானும் கொஞ்சம் அப்செட்டாக இருந்தேன். ஸோ இப்போ வரப்போகிற ரவுண்ட் கண்டிப்பாக சட்டமன்றத்தில் நான் பச்சை இங்கில சைன் பண்ணேன். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு.
காங்கிரஸ் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை அவங்கள மாற்றியே ஆகணுங்க அப்படின்ற மாதிரி தலைமையில வந்துட்டு காங்கிரஸ் கட்சி உள்ளே வந்து போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கிறாங்கன்ற மாதிரியான செய்திகள்லாம் வெளில வந்துட்டு இருக்குது.
இல்லை, அது காங்கிரஸ்ல ஊர்ண கலாச்சாரம். இப்போ திருநாவுக்கரசர் மாநிலத்தில் இருக்கும்போது ஒரு பேச்சு ரசிக்கும்படியாக பேசுவார். அவர் வந்து எம்ஜிஆர் இதில் இருந்ததுனால அவர் பேசுறதுல மக்களை கவரக்கூடிய அளவில் இருக்கும். அந்த பேச்சை நானே ரசிச்சிருக்கேன். அதில் வந்து அவர் பேசும்போது நான் அங்கேருந்து மாநில தலைவராக நான் அனௌன்ஸ் பண்ணி நான் ஒரு ஃப்ளைட்டில் வந்துட்டு இருப்பேன். இங்கேருந்து ஒரு 10 பேர் அங்கே போயிட்டு இருப்பா, அடுத்து என்னை மாற்ற சொல்லி இங்கே இறங்கத்துக்குள்ளேயே அங்கே 10 பேர் போய் நிற்பா, இது வேற பார்த்துருக்குன்னு சொல்லியிருக்காரு. எனக்கு அதுக்கே ரொம்ப சிரிப்பு வந்தது. தமிழ்நாட்டில் 2வது இடம் ரோப்கார். தமிழ்நாட்டில் மலை கோயிலுக்கு வந்து பழனிமலை போட்டாங்க.
ஆமா,
இங்கே வந்து 1330 படி இப்படி செங்குத்தா போகிறோம், ரொம்ப ஸ்டீப்பாக இருக்கும். அதில் வந்து வயதானவர்கள், முதியவர்கள், ஊனமுற்றவர்கள் உங்களால் ஏற முடியாமல் இருந்தது. அந்த நரசிம்மரே அந்த ரோப்கார் ப்ராஜெக்ட் நான் கொண்டு வந்தேன்.
அதை நீங்க தான் கொண்டு வந்தீங்க.
அப்போ கலைஞர்கிட்ட பேசும்போது நான் கண்டினியூஸாக நான் முதல் கோரிக்கையாக தான் வச்சேன். 2006 சட்டமன்ற உறுப்பினர் ஆனவுடனே முதல் கோரிக்கையாக தான் வச்சேன். தொடர்ச்சியாக வச்சுக்கிட்டே இருந்தேன். அந்த அறநிலைத்துறை மானியம் வரும்போதெல்லாம் வச்சுட்டே இருப்பேன். அப்புறம் ஒரு கட்டத்தில் ரொம்ப டிலே பண்றாங்கன்ட்டு அப்போ நான் சொன்னேன், மாண்புமிகு ஐயா பெரியவர் கலைஞர் அவர்களே, தயவு செய்து சோளிங்கரில் சில துஷ்ட சக்திகள் உழைவு கொண்டிருக்கின்றது. அங்கே வந்து சில துஷ்ட சக்திகள் உழவி கொண்டிருக்கின்றது. நீங்கள் நரசிம்ம அவதாரம் எடுத்தாவது அங்கே ரோப்கார் வழங்க வேண்டும். அப்படியே கலைஞர் சிரிச்சாரு. இது வந்து பதிவிலே இருக்கு. யார் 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 பேசுறது? அன்பர் தான் பேசுறாங்க. அது மாதிரி அதை நான் கொண்டு வந்தேன். அதுக்கப்புறம் ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனை, அதை வந்து என்னோட தலைவரோட ஆன்மா உடல் வந்து கடைசி அங்கதான் வைக்கப்பட்டிருந்தது ராஜீவ் அந்த ரேஞ்ச்.
அந்த நேம் கொண்டு வந்தீங்க.
அதனால அந்த ரேஞ்சு அப்போ வந்து நான் தான் வந்து அவர் போராடி அவர்கிட்ட என்ன சொன்னேன்னா, அரசு பொது மருத்துவமனை வந்து ராஜீவ்காந்தி அரசு பொதுமக்களை மாற்றணும்னு சொல்லி கோரிக்கை வச்சேன். அப்போ வந்து என்ன பண்ணாரு, உடனே ஒரு 36 பேர் அப்போ காங்கிரஸ் எம்எல்ஏ வரணும், உடனே எல்லார்கிட்ட சைன் வாங்கி கொடுங்கன்னாரு. சட்டமன்றத்துக்குள்ளே போய் அந்த 36 பேர் மடம் மடம் அப்பவே அடுத்த ஒரு ஹாஃப் அன் ஹவருக்குள்ள எல்லார்கிட்ட சைன் வாங்கி எதுவுமே சப்மிட் பண்ணிட்டேன். சப்மிட் பண்ண உடனே நான் இவ்வளோ வேகமாக இருக்கேன் அப்படின்னாரு. அந்த மாதிரி அதுக்கப்புறம் அதை அனௌன்ஸ் பண்ணார். ஸோ மக்கள் பணியில ரொம்ப ஏற்கனவே எங்கள் அப்பா ஒரு தீவிரமான ஆழமான ஒரு அரசியல் அனுபவம் பெற்றவர்.
தெரியாத ஆட்களே கிடையாது அன்பரசு ஐயா.
அதனால 3 தடவை நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தார். அமெரிக்காவுக்கு போயிட்டு வந்தார். இந்திரா காந்தியால் அனுப்பப்பட்டவர். அன்னையின் தூதன் அமெரிக்காவில். எங்க அம்மா அப்பா வந்து தமிழர் மாநாடு, உலக தமிழர் மாநாடு நடக்குது, அதுக்கு ரெப்ரசன்டேட்டிவ் அனுப்புறாங்க இந்திரா காந்தி. ஸோ அந்த மாதிரி ஒரு பெரிய வரலாறுகள் உண்டு.
நீங்க அறநிலைத்துறைன்னு சொன்ன உடனே இந்த செய்தியை நம்ம கடந்து வர முடியாது. கோட்டை முருகன் கோவில்ல நம்ம காங்கிரஸ் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை வந்து உள்ள விடல, கலசத்துல தண்ணி ஊத்த விடல அப்படின்ற மாதிரி ஒரு இஷ்யூ.
செல்ல பிறந்தகை.
2000 ஆண்டுகளாக நாங்க இப்படிதான் இருக்கிறோன்ற மாதிரி அண்ணா ரொம்ப வருத்தமா பேசியிருந்தாங்க.
இல்லை, அது என்னன்னா, அது ஒரு பெரிய, அது ரொம்ப மிகப்பெரிய ஒரு விசேஷமான கும்பாபிஷேகம் நடந்தது. அது வந்து இன்னொன்று பார்த்தீங்கன்னா, அது சுயம்புவான கோயில், அதாவது புதுசாக பிரதிஷ்டை பண்ணதில்லை, சுயம்புவா வந்தது. அதுல வந்து இவர் வந்து ஒரு சட்டமன்ற உறுப்பினர், அந்த தொகுதியோட சட்டமன்ற உறுப்பினர்.
ம்
என்ன ஒரு அங்கே தப்பு நடந்து போச்சுன்னா, இவர் அங்கே போகும்போது டிலே ஆயிடுது.
ஓகே,
அந்த டைம் வந்து 7 o'clock அவங்க ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்றாங்க. இவர் போகும்போது எதனால டிலே ஆச்சு, இல்லை ப்ரோக்ராம்ல எங்கேயாவது ஸ்டக்கப் ஆயிட்டாரா, இல்லை டிராஃபிக் ஆயிட்டாரா தெரியல. டிலே ஆகும்போது அங்க மக்கள் கூட்டம் அலைமோதுகின்றது. ஸோ அந்த இடத்துல எல்லாமே விஐபி கேட்டு கேட்டு எல்லாம் மூடப்பட்டது. இவங்க தமிழிசை சவுந்தரராஜன் முன்னாடியே உள்ள போயிட்டாங்க.
உள்ள போயிட்டாங்க.
அவங்க முன்னாள் கவர்னர்ன்றதுனால அவங்களுக்கு ஒரு புரோட்டோகால் இருக்கு. ஸோ அதில் முன்னாடி போயிட்டதுனால இவர் அங்கே கொஞ்சம் லேட்டாக போனால் பின் தங்கி அது ஒரு இஷ்யூ ஆகிப்போச்சு. அதுக்கப்புறம் ஆனால் வந்து
ஆனா அந்த வார்த்தை கவனிங்க சார், அந்த 2000 ஆண்டுகளாக நாங்க இப்படிதான் இருக்கோன்ற வார்த்தை.
ஆலயத்துல வந்து கடவுள் முன்னால் எல்லாருமே மனிதர்கள் தான். கடவுள் முன்னால வந்து இவர் இந்த ஜாதி அந்த ஜாதியா அவர் பார்த்தா கூப்பிட்டு அவர் ஆசீர்வாதம் பண்றாரு கடவுள், அதை தவிர்த்திருக்கலாம்.
நாம சொல்றோம்ல, பாஜக வந்து குடியரசுத் தலைவரை கூப்பிடல, திரௌபதி முர்மு வந்து உள்ள விடல, ராம்நாத் கோவிந்த் வந்து உள்ள விடல, இந்த மாதிரியான இஷ்யூஸ் வந்து வரும்பொழுது தமிழகத்துல நம்ம வந்து சமூக நீதி காத்து கட்சின்றோம், பெரியார் மண் சொல்றோம்.
இல்ல அவங்க டென்டேட்டிவா
சோ இங்கேயே வந்துட்டு கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு காங்கிரஸ் தலைவர், சோ அவருக்கு அந்த ஒரு அனுமதி இல்லைன்றப்ப அது விமர்சனமா மாறுது.
இல்ல, அது அவரோட ஆதங்கம் என்னன்னா, அந்த தொகுதியோட சட்டமன்ற உறுப்பினர் போது அவர் புரோட்டோகால் இருக்கு.
ஸ்ரீபெரும்புதூர்.
அடுத்தது இன்னொரு தப்பு அங்க ஜேசின்னு நினைக்கிறேன். அது வந்து அவர் அந்த கொடியை வந்து அது மேல அசைக்கும் போது அவர் அசைச்சிட்டார்.
ஓ,
இவர்கிட்ட கொடுத்துருக்கணும், ஒரு சட்டமன்ற உறுப்பினர் போது அவர் தான் கொடி அசைச்சவர். அது வந்து ஒரு அது அந்த நேரத்துக்கு டென்ஷன்ல என்ன நடந்தது அது போச்சு.
அந்த வழிமுறைகள் தெரியலன்னு நினைக்கிறேன்.
அதெல்லாம் ஒரு இஷ்யூ ஆகக்கூடாது. இதெல்லாம் வந்து கோயில் பொதுமக்கள் வழிபடுற ஒரு பொது தலம், ஒரு ஒரு திருத்தலம், அதில் போயிட்டு இந்த மாதிரி இஷ்யூஸ் அவாய்ட் பண்றது நல்லது.
ஏன்னா இது வேற சமூகத்துல உள்ள தலைவரா இருந்து அந்த டாபிக் வந்திருக்காது.
நம்ம அதை கவனிக்கணும் சார்.
ஆமாம்மா, அது எப்பவுமே வந்துங்க ஒரு குற்றவாளி குற்றவாளியை தான் பார்க்கணும். அவன் வந்து பட்டியலினத்தை சேர்ந்தவன், அவன் குற்றவாளி இல்ல.
நம்ம பார்வை முதல்ல அதுதானே சார்.
அதாவது அதை வந்து முதல்ல ஸ்டாம்பிங், முதல்ல ஸ்டாம்ப் பண்றாங்க.
எந்த சமூகம், எந்த மதம், இதை தான் நம்ம ஃபர்ஸ்ட் பாக்குறோம்.
ஒருத்தன் கொலை பண்ணிட்டான்னா அவன் வந்து கொலை பண்ணிட்டான்னா அவன் கொலைகாரன். அவன் வந்து பட்டியலினமா இல்ல மத்த சாதியான்னு அதெல்லாம் பார்த்துட்டு இருக்க முடியாது அந்த இடத்துல. அவன் கொலைகாரனா கொலைகாரன் தான். அதை தான் இவங்க ஸ்டாம்ப் பண்ணுவாங்க. அந்த ஸ்டாம்பிங் போட்டு அதனாலதான் இவர் வந்து இப்படி பழி சுமத்தப்படுறாங்கன்னு இப்படி பிளேட்டை மாத்தி போடுறது.
அஜித் குமாரே அப்படிதான் கொண்டு வந்துட்டாங்க திருப்புவனத்துல. அவர் நாடார் சமூகத்தை சார்ந்தவர், அதனாலதான் சீமான் குரல் கொடுக்குறாரு. அது நீங்க சொன்ன மாதிரி குற்றத்தை குற்றமா பாக்குறதே இல்லை சார். நம்ம அப்படி வந்து ஊறிட்டோம் நம்ம அந்த சமூகம் மதம் இதுல வந்து.
அதுதான் அது மாதிரியே பழங்காலத்துல இருந்து அந்த மாதிரி ஊட்டி ஊட்டி வளர்த்து விட்டாங்க.
ஓகே, ரொம்ப ரொம்ப நன்றி சார். வாழ்த்துக்கள் சார். கண்டிப்பாக நீங்க வந்து சட்டமன்ற உறுப்பினரா நீங்க வரணும். அடுத்த முறை வந்து நான் உங்களை நேர்காணல் பண்ணுவேன் சார். இன்னொரு நல்ல சம்பவத்துல கண்டிப்பாக மீட் பண்ணலாம் சார். நன்றி சார்.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றி. நேயர்கள் அனைவருக்கும் என்னோட நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.